கிளிப்பிங் அப்படியே பாருங்களேன்.
நம்ம கரூர்ல தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? 1,00,000 சேர் போட்டும் கிரவுண்டுக்கு வெளியே 1.5 லட்சம் பேரு தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்.
ஐயோ, இப்படி ஒரு விழாவா? நானே ஆடி போயிட்டேங்க.
கரூர் மண்ணில் நின்று தந்தை பெரியார் பிறந்த நாள்ல.
அடடா, என்ன கூட்டம், என்ன கூட்டம்! சரி, ஏதோ சினிமா செலிபிரிட்டி தான் வந்திருப்பாங்க போல.
கரூர்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்ன?
கரூர்ல மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க.
எழுதி கொடுத்த மாதிரி எல்லாருமே ஒரே டைலாகா பேசி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப ஒரு வைரலாக போச்சு. என்னன்னா, இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி இந்த கட்சிக்கு ப்ரமோஷன் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு கால் வந்தது. நீங்களே கேளுங்க ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னு.
இது வந்து இப்போ அப்கமிங்ல நிறைய கேம்பெயின்ஸ் வரும் எலெக்ஷன் வரதுனால. ஸோ பர் மந்த்துக்கு உங்களுக்கு 3 to 4 promotions வந்துடும்.
ஓகே மேம், இது ஆக்சுவலி ஒன்லி ஃபார் டிஎம்கேக்கான கேம்பெயின் தான் இது?
ஆமா, டிஎம்கேக்கும் ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் சிலது இப்போ நலம் காக்கும் ஸ்டாலின்லாம் கவர்மெண்டோட தான் அது வந்து.
Okay ma'am.
Government ப்ராஜெக்ட்ஸும் வரும். நீங்க எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்றீங்க ப்ரைஸ் உங்க பேஜுக்கு?